எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். வள்ளலார் மடம் மிகப்பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையை ஒட்டி சமூக வலைதளங்கள்ல பலரும் பலவிதமான கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு யூடியூப் நேர்காணலுக்கு பழ கருப்பையா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்காணலை கொடுத்திருக்கிறாரு. அந்த நேர்காணலில் வள்ளலாருக்கு மிக பெரும் உதவியாக அவருக்கு சொத்து கொடுத்து அந்த வள்ளலார் மடம் இருந்ததுக்கே மிகப்பெரிய காரணம் படையாட்சிகள் தான் அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறாரு. நாம இதை ஆல்ரெடி காணொலியாவே பதிவு பண்ணியிருக்கோம். வள்ளலார் சோத்துக்கு வழி இல்லாம அங்க வடலூருக்கு வந்த பொழுது வடலூரை சுற்றி இருக்கிற வன்னியர்கள் தான் வள்ளலாருடைய பசியை தீர்த்தும் அவருடைய பசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உணவுகளையும் கொடுத்தும் அவருக்காக தனியா ஒரு மடத்துக்கும் நூற்று ஏக்கர் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய சொத்துக்களை தானமாக கொடுத்து இன்னைக்கு வள்ளலார் மடன்ற ஒரு சத்தியனான மடத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனது அங்க சுற்றி இருக்கிற படையாட்சிகள் தான் அப்படின்னு நாம உறுதியாகவே சொல்ல முடியும். இந்த செய்தியை ஒரு மாற்று சமூகத்திலிருந்து ஒரு பழ கருப்பையா அவர்கள் வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. இந்த விஷயத்தை கண்டிப்பாக நாம வரவேற்றே தீரணும். முதல்ல அவர் பேசின விஷயத்தை பார்த்துட்டு வந்துருங்க.
நூறு நூற்றி சொச்சம் ஏக்கர் அந்த பகுதி மக்கள் தான் கொடுத்திருக்கிறார்கள். பெரும்பகுதியாக அந்த பகுதி முழுவதும் படையாட்சிகள் தான். அவர்கள் தான் வள்ளலார் மீது பெரும் பெரும் விருப்பத்தோடு இருந்தவர்கள். அவர்கள் வள்ளலார் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து கடைசியிலே அந்த ஏழை மக்களுக்கிடையே தொண்டு செய்வதற்கு போனால் அவர்களுடைய வறுமையைத்தான் பாடுகிறார். பசியினால் இளைத்தே.
எல்லாரும் பழ கருப்பையா அவர்கள் பேசின விஷயத்தை பார்த்திருப்பீங்க. உண்மையாகவே படையாட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலாருக்கு பசி தீர்க்கல அப்படின்னா, வள்ளலாருக்கு சத்தியஞான சபைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலதானம் கொடுக்கல அப்படின்னா வள்ளலார் அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இருந்திருக்கவே முடியாது. அவருடைய பசியை தீர்த்த அந்த படையாட்சிகளுக்கு தான் இவ்வளவு நன்றி கடனையும் வள்ளலார் அவர்கள் தன்னுடைய காலத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பசின்னு யாராவது வந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லவே கூடாது அப்படின்ற ஒரு மாபெரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சத்தியத்தை வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் அவர்கள் மேற்கொண்டதுக்கு அங்க இருக்கிற தர்மவாதிகளாக தர்மர்களாக இருந்த படையாட்சிகள் தான் முழு முதற் காரணம் அப்படின்ற விஷயத்தை பழ கருப்பையா சொல்லாம சொல்லியிருக்கிறாரு. இதை நாம வெளிப்படையாவே பதிவு பண்ணியிருக்கோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழல்ல இன்னைக்கு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலாருடைய சத்தியஞான சபையில பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டு செஞ்சுட்டு வந்தாலும் வன்னியர்களுக்கு அங்க போதிய வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மரியாதையும் அங்க இருக்கிற வள்ளலார் அவர்களுடைய சமூகத்தை சார்ந்த வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலன்றத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா வள்ளலார் சத்தியஞான சபையை வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்கு அப்பாற்பட்டது அப்படின்ற எண்ணத்தோட தான் நூற்றுக்கணக்கான ஏக்கரை அந்த இடத்துக்கு வன்னியர்கள் நிலதானம் கொடுத்தாங்க. ஆனா ஒரே ஒரு ஒத்த பைசா கூட வந்து நிலதானம் கொடுக்காத வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் சத்தியஞான சபையை இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொறுப்பாளர்களாக எடுத்து நடத்திக்கிட்டு பிரச்சனை வரும்போது மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சியையும் வன்னியர்களையும் அணுகிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால உறுதியா இந்த நேரத்தில் சொல்ல முடியும். இதையே நாம வெளிப்படையாக தான் பேசி ஆகணும். இதை நாம ஆல்ரெடி வெளிப்படையாகவே பேசியிருக்கோம். வன்னியர்கள் எவ்வளவு பெரிய தர்மவாதிகள் அப்படின்னு வள்ளலாருடைய சத்தியஞான சபையுடைய விஷயத்தை இங்க இருக்கிற அனைத்து சமூகமும் நினைச்சாவே வன்னியர்கள் கண்டிப்பாக எல்லா மக்களையும் சமமாக பாவித்து சமமான ஒரு சூழல்ல பசின்னு வந்தவங்களுக்கு சாப்பாடை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த ஒரு உண்மையான ஒரு சத்திரிய குணம் தர்மம் இருக்கிற ஒரு குலம் குலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னா வன்னியர்கள் மட்டும்தான். அந்த வன்னியர்களுடைய மிகப்பெரிய தர்மத்தால தான் இன்னைக்கு வரைக்கும் வள்ளலாருடைய சத்தியஞான சபை பாதுகாக்கப்பட்டிருக்கு, பாதுகாப்பாக இயங்குது அப்படின்னும் நம்மளால உறுதியா சொல்ல முடியும் சொல்ல முடியும் சொல்ல முடியும். இந்த செய்தியை பேசின பழ கருப்பையா அவர்களுக்கு வன்னியர் சமூகத்தின் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். குறிப்பாக வள்ளலார் மீது பற்றுக்கொண்ட வன்னியர்களும் இந்த செய்திகளை தெரிந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு பகிருங்கள். நம்மளுடைய இந்த நிலதானம், தர்மம், இந்த தர்மத்துடைய வழிவகை நம் முன்னோர்கள் எப்படி இருந்திருக்காங்க, நாம இன்னைக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தர்மவாதிகளாக இருக்கமா இல்லையா, சமூகத்துடைய தர்மத்துக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நாம கணக்கு பார்க்கிறோம். சமூகத்துடைய பல நல்ல விஷயங்களை கூட நாம தர்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு யோசிக்கிறோமா இல்லையான்ற எல்லா முடிவுகளையும் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்குங்க அப்படின்னு அனைத்து வன்னியர்களுக்கும் இந்த காணொலி மூலமாக நான் உங்ககிட்ட கேட்டுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கிட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.